மதுபான நிலையங்களையும் பூட்டுவதற்கான ஒரு தீர்மானத்தை எங்களுடைய சபை ஏகமனதாக எடுத்திருக்கின்றது. உண்மையில் ஒரு வரவேற்கக்கூடிய விடயம்.
நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், தவறுகளுக்கு வருந்துகிறேன். எதிர்வரும் காலத்தில் இந்த சின்ன சின்ன விடயம் கௌரவ உறுப்பினர் ஜனக சிவசுதன் நேற்று என்னோட உரையாடிக்க குறிப்பிட்டிருந்த
ஏகமனதாக.
சரிதானே? சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 13 உறுப்பினர்களை கொண்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேறிக் கொள்கின்றது. அனைவருக்கும் நன்றிகள்.
இருக்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் ஊடக பிரிவாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னவென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையிலே அங்கே வேறு வேறு சபைகளில் இருக்கிறத விட எங்களுடைய சபை வந்து ஒற்றுமையோடு செயல்பட்டு கொண்டு வருகிறதை நாங்கள் நன்கு காண்கின்றோம். நாங்கள்லாம் இந்த இடத்துல வந்து சந்தோஷத்தோட எல்லாரும் ஒருமித்து நாங்கள் கதைத்து, இப்போ நாங்கள் அரச கட்சியாக இருந்தாலும் எங்களையும் எல்லாரும் சேர்ந்து எல்லாரோடையும் நாங்கள் கதைத்து பேசி சந்தோஷமாக நாங்கள் எல்லா தீர்மானங்களையும் நாங்கள் எடுத்து செல்கிறதை இட்டு நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். ஏன்னு சொன்னால் சில சபைகளில் பார்க்கல அடிபாடுகள் சண்டைகள் எல்லாம் நடக்கின்றது. ஆனால் எங்களோட சபை அப்படி இல்லை. அது மட்டுமல்லாது இந்த பட்ஜெட்டு வந்து போட்டதற்கு பிறகு நிறைய ஆட்கள் வந்து என்னட்ட எடுத்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த இத்தாவில் சந்தையில எல்லாம் போட்டிருக்கா, என்னது போட்டிருக்கிறாங்களேன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்ல திட்டங்கள், நல்ல தீர்மானங்களை இந்த முறை தான் நடத்தி கொண்டு வராங்களேன்னு சொல்லி அதையும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் இந்த பட்ஜெட் மூலம் இருக்கிறதான ஒவ்வொரு தீர்மானங்களையும் நானும் வரவேற்கின்றேன்.
ஏகமனதாக.
சரிதானே? சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 13 உறுப்பினர்களை கொண்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேறிக் கொள்கின்றது. அனைவருக்கும் நன்றிகள். கௌரவ உறுப்பினர் ஜனக சிவசுதன் நேற்று என்னோட நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், தவறுகளுக்கு வருந்துகிறேன். எதிர்வரும் காலத்தில் இந்த சின்ன சின்ன விடயங்களில் தங்களுடைய பங்களிப்பை நாங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுவோம். பெற்றுக்கொண்டு சபையினை சிறப்பாக வழிநடத்துவதற்கு அல்லது சபையினுடைய ஒவ்வொரு விடயங்களிலும் மக்கள் நலனோம்பு செயற்பாடு.
கௌரவ தவிசாளர் அவர்களே, ஏனைய கௌரவ உறுப்பினர்களே, சபையினுடைய செயலாளர் மற்றும் சபையினுடைய உத்தியோகத்தர்கள், ஊடகவியலாளர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்துடைய வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான எங்களுடைய சபையினுடைய வரவு செலவு திட்ட சமர்ப்பினுடைய இரண்டாவது வாசிப்பிலே நாங்கள் இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த வரவு செலவு திட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நானும் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து இந்த வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பிலே நாங்கள் ஆரம்பத்திலே கூறியது போல இந்த சபையினுடைய செயற்பாடுகள் ஒரு பாகுபாடற்ற சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். எந்த விதமான ஒரு கட்சி அரசியல் செயற்பாடுகளை முன்னிறுத்தியோ அல்லது எந்த விதமான பாகுபாடுகள் பார்த்தோ இருக்கக்கூடாது என்பதிலே நாங்கள் இதுவரைக்கும் உறுதியாக இருக்கின்றோம். இந்த சபையிலே நடக்கின்ற அனைத்து செயற்பாடுகளுக்கும் எங்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஆரம்பத்திலே கூறிய ஒரு சில விடயங்கள் இந்த சபையாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அது நடைமுறையில் இல்லை என்பது எனக்கு மன வருத்தத்தை தருகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த சபையிலே நாங்கள் பேசப்படுகின்ற விடயங்கள், எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களுக்கு எந்த விதமான மதிப்பு இல்லையோ அல்லது நாங்கள் கதைக்கிறது பிரயோசனம் இல்லையோ என்ற மாதிரியான ஒரு மனத்தோற்றம் என்னுள்ளே எழுகின்றது. காரணம் என்னன்னா, நாங்கள் இதுவரைக்கும் சபையை ஒரு புனிதமான ஒரு சபையினுடைய மாண்பை கருதி இந்த சபை சரியான வழிநடத்தலை செல்ல வேண்டும் என்பதிலே நாங்கள் சரியாக இருக்கின்றோம். ஆகவே அண்மையிலே நடைபெற்ற ஒரு சில விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலே நான் அது சம்பந்தமாக போட்டிருக்கிறேன். உண்மையிலே அது எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக தெரியவில்லை. இதுவரைக்கும் நாங்கள் ஒரு தீர்மானங்களை எடுக்கின்ற பொழுது அனைத்து தீர்மானங்களுக்கும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் ஆதரவினையே வழங்கி இருக்கின்றோம், எந்த விதமான ஒரு வேறுபாடும் இல்லாமல். ஆகவே பேசப்படுகின்ற விடயங்கள், எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் சரியான முறையிலே செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் தாழ்மையாக இந்த இடத்திலே வேண்டி இந்த வரவு செலவு திட்டத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
தவிசாளர் அவர்களே, உபதவிசாளர் அவர்களே, செயலாளர் மற்றும் என்னுடைய சக உறுப்பினர்களே, நிர்வாக உத்தியோகத்தர்களே, மீடியா உறுப்பினர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். எங்களுடைய இந்த 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தின் முதல் தீர்மானம் ஏற்கனவே நிறைவு செய்து மக்கள் பார்வைக்காக விடப்பட்டிருந்தது.
இந்த தீர்மானத்திலே வந்து நாங்கள் கேட்ட கோரிக்கைகளும் அந்த கோரிக்கைகளை வந்து மக்களும் வந்து இதில் நாங்கள் பிரசுரித்த இடங்களில் இருந்து பார்த்திருப்பார்கள். அவர்களும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் எங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த இந்த வரவு செலவு திட்டத்தை ஆமோதித்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அந்த வகையில் நானும் அந்த வரவு செலவு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வரவு செலவு திட்டத்துக்கு அமைவாக ஒதுக்கப்பட்ட இந்த நிதிகளானது இனிதே சரியான முறையிலையும் பாகுபாடற்ற முறையிலையும் இந்த நிதி கையாள்கை நடைபெற வேண்டும். இந்த பணங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைக்காகவும் எங்களுடைய மக்களுடைய தேவைகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிதி சரியான முறையில சரியான தேவை கருதி பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு இந்த என்னுடைய அந்த முகாவில் வட்டாரத்தில் வந்து வீதி கொடுத்திருந்தனா அது வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இடையிலே ஒரு ரோட்டோ வீதி ஒன்று குறுக்கிடுது. அது ரெண்டு வீதியா வரும். ஆனால் ஒன்றா தான் போட்டிருக்கிறீங்க. ஆனால் அதை இதாக செய்தால் எனக்கு ஓகே. மற்றபடி நான் வேற சில திட்டத்தை இனிதே ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த பட்ஜெட் நிறைவேற இருக்கின்றது. அது எல்லா மக்களோடு சேர்ந்ததாக இருக்கின்றது. எனவே இந்த பட்ஜெட்டுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து மக்கள் நலன் சார்ந்த திட்டம், அதை விட சகல உறுப்பினர்களும் ஒத்துழைத்து இந்த வரவு திட்டத்தை தயாரித்திருக்கிறார்கள். எனவே மக்கள் நலன் சார்ந்த திட்டம் என்பதால் சகலரும் ஆதரவு அளிக்க வேண்டும். நானும் எனது ஆதரவை வரவு செலவு திட்டத்துக்கு.
நன்றிகள். அடுத்து
சபையின் தலைவர் அவர்களே, சபையின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே மற்றும் என் சக உறுப்பினர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்
கொஞ்சம் கொஞ்சம் வாய்க்க கீழே வையுங்க.
இந்த பட்ஜெட் கூட்டமானது எம் சபையின் உறுப்பினர்களோடும்.
இந்த பட்ஜெட்டுக்கு நான் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம். மற்றும் எங்கள் சபை உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எனது காலை வணக்கம்.
இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் முதல் இது விவாதத்துக்கு எடுத்துக்கொண்ட போது அதிலும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிறைவேற்றியிருந்தோம். அதுக்கு பிறகு 14 நாட்கள் ஒவ்வொரு அலுவலகங்களிலும் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. அதில் நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாலை உப அலுவலகத்தில் எத்தனை பேர் வந்து பார்வையிட்டார்கள். பார்வையிட்ட பிறகு எனக்கு சொன்னார்கள், நல்ல ஒரு பட்ஜெட், மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கின்றது, ஆகவே இந்த பட்ஜெட் தோற்கக்கூடாது, வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் சொன்னேன், இன்றைக்கு பட்ஜெட் நடக்கப் போகுது, நான் போவேன், போய் வந்து உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. ஆகவே இந்த பட்ஜெட்டை நான் எங்கள் மக்கள் நலன் திட்டத்துக்காக வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வரவு செலவு திட்டமானது மக்கள் நலன் நோன்பு திட்டமாக காணப்படுகின்றது. அடுத்து இந்த வரவு செலவு திட்டமானது சகல உறுப்பினர்களும் சமனாக மதிக்கப்பட வேண்டும் எனவும், அவ்வவ்வு உறுப்பினர்களின் வேலை திட்டங்கள் நடைபெறும் போது அவர்களுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை வழங்கி வைக்குமாறு மிகவும் பணிவா தலைவரை வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் சில வேலை திட்டங்கள் நடைபெறும் போது எங்களுக்கு சில இடங்கள்ல தெரியாம இருக்கலாம். அப்படியான ஒரு பாதீட்டு திட்டமாக இருக்காமல் எல்லாரும் சமனாக மதிக்கப்பட வேண்டும் என இந்த பாதத்தை நான் மக்கள் நலன் மேம்பு திட்டமாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஆட்சேபனையும் இல்லை, இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
தவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அதனோடு எமது பிரதேச சபை கூடிய முதலாவது வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பொதுமக்களின் சேவைக்காக சமர்ப்பித்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த வரவு செலவு திட்டமானது கடந்த விசேட அமர்வின் போது பெரும்பாலான சபை உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலைமை காணப்பட்டது. அதே நிலைமை என்றும் காணப்படும் என்று சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் எமது மக்களுக்கான அடிப்படை சேவைகளை மேற்கொள்வதற்காகத்தான் நாங்கள் அனைவரையும் மக்கள் தெரிவு செய்துள்ளனர். அந்த வகையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட குறிப்பாக ஒவ்வொரு பிரதேச சபை உறுப்பினரும் தாங்கள் முன்மொழிந்த திட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த வரவு செலவு திட்டமானது தயாரிக்கப்பட்டுள்ளது. நாங்களே முன்மொழிவுகளை வழங்கிவிட்டு நாங்களே இந்த வரவு செலவு திட்டத்தினை எதிர்த்து வாக்களிப்பது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையை தோற்றுவிக்கும். ஏனென்றால் எங்களது முன்மொழிவுகள் தான் மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்னவென்று நாங்கள் மக்களிடம் கேட்டு அறிந்து கொண்ட விடயங்களைத்தான் இந்த வரவு செலவு திட்டம் எடுத்துக்காட்டுகின்றது. குறிப்பாக தவிசாளர் இந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொதுவான விடயங்களை மற்றும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் பொதுமக்கள் பங்களிப்பும் இதில் காணப்பட்டதோடு பொதுமக்களின் அபிப்பிராயங்களும் கேட்டுக்கொள்ளப்பட்டு இந்த வரவு செலவு திட்டமானது கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் முதலாவது வரவு செலவு திட்டத்தை பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை கொண்டு வருகின்றது என்பது நமக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாகும். என்னன்னு சொன்னால் பச்சிலைப்பள்ளி பிரதேசமானது பல்வேறுபட்ட நெருக்குதல்கள் மற்றும் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலும் அதே நேரத்தில் அவசியமான ஒரு அமைவிடத்தில் காணப்படுகின்றது. குறிப்பாக பல்வேறு உதவி திட்டங்கள் கடந்த காலங்களில் அந்த உதவி திட்டங்களிலிருந்து எமது பிரதேசமானது விடுவிக்கப்பட்டிருந்த போதும் இனிவரும் காலங்களிலாவது எமது இந்த பட்ஜெட்டில் இருந்து எமது அபிவிருத்தி செயற்பாடுகளானது மிகவும் முன்னேற்றகரமானது ஒரு மக்கள் எதிர்பார்க்கும் வேலை திட்டங்கள் நமது சபையினால் மிகவும் நம்பிக்கையோடும் அனைவரது ஒத்துழைப்போடும் மேற்கொள்ளப்படும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் எனது கருத்தாக முன்வைக்கிறேன். நன்றி.
செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வரவு செலவு திட்டம் சகலதும் பார்க்கப்பட்டு வாசிக்கப்பட்டு அது சகலதும் நல்ல முறையிலே தயாரிக்கப்பட்டுள்ளதால் அந்த வரவு செலவு திட்டத்தை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அரசியல் தீர்வு வேண்டும். வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்திலே நாங்கள் சுயாட்சியுடன் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சமஷ்டி முறையிலான ஒரு அதிகாரத்தை பெற்று எங்கள் மக்களுக்கான சேவைகளை வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் அரசியல் ரீதியாக 30 வருடங்கள், ஆயுத ரீதியாக 30 வருடங்கள் என எங்களுடைய இனம் போராடி வருகின்றது. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பிரதேச அபிவிருத்தியை மையமாக கொண்டு செயற்படுகின்ற அதே நேரம் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்கான அடிநாதமான அரசியல் செயற்பாடுகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இன்று அமைந்திருக்கின்ற அரசு ஒரு இடதுசாரி கொள்கையுடைய அரசு. அவர்களுடைய கொள்கை எங்களுடைய மக்களுக்கான அதிகார பகிர்வை வழங்க வேண்டும், வழங்குவதற்கான முன்னேற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு முன்னெடுப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த நாட்டிலே இந்த அரசு அமைந்து ஒரு வருடங்களை கடந்து இரண்டாவது வருடத்தில் கால் பதித்திருக்கிறார்கள். இந்த வருடத்திலாவது எங்களுடைய மக்களுக்கான ஒரு நிலையான அரசியல் தீர்வை வழங்குவதற்கான முன்னெடுப்புகளை இந்த அரசு முன்னெடுக்க வேண்டும். அதற்காக எங்களுடைய பிரதிநிதிகளுடன் அந்த அரசு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகளை, அதற்கான உந்துதல்களை இங்கு இருக்கின்ற உறுப்பினர்களும் வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த சபையினுடைய வரவு செலவு திட்டத்தை உங்களுடைய சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொருவராக உங்களுடைய வரவு செலவு திட்டம் தொடர்பான கருத்துக்களை கூறி உங்களுடைய ஆதரவா அல்லது இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறீர்கள் என்பது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்யலாம். அதன் அடிப்படையில் முதலாவதாக வரவு செலவு திட்டத்தில் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு எங்களுடைய சபையினுடைய கௌரவ உபதவிசாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வரவு செலவு திட்டத்தை நான் சமர்ப்பிக்க இங்கே கூடியிருக்கின்றோம். எங்களுடைய பிரதேசம் யுத்தத்தால் தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், 30 வருட கால யுத்தத்தில் முன்னரங்க பகுதியாக இருந்த முகமாலையிலிருந்து ஆனையிறவு வரை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேசம் அழிக்கப்பட்டது. யுத்த வடுக்களை தாங்கி பயணித்த ஒரு பிரதேசமாக இன்று கூட கிளிநொச்சி மாவட்டத்திலே இன்னும் மீள்குடியேற்றம் செய்யப்படாத பிரதேசத்தையும் உள்ளடக்கிய பிரதேசமாக எங்களுடைய பச்சிலைப்பள்ளி காணப்படுகின்றது. ஆனாலும் ஒப்பீட்டு ரீதியாக மத்திய அரசினுடைய நிதியாக இருந்தாலும் மாகாண அரசினுடைய நிதியாக இருந்தாலும் எங்களுடைய பிரதேசத்திற்கு குறைவாகவே கிடைப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒரு பொறுப்பு வாய்ந்த சபையாக நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டிய அந்த நிலைமை எங்களிடம் காணப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் முதல் முதலாக 2018ஆம் ஆண்டு சபையை பொறுப்படுத்ததிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை நாங்கள் எங்களுடைய சபையினுடைய முதலாவது காலப்பகுதி நாம் பொறுப்படுத்த காலப்பகுதியிலிருந்து சபையினுடைய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து இந்த பிரதேசத்துக்கான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட புதிய சபை அமைக்கப்பட்டதின் முதலாவது வரவு செலவு திட்டமாக எங்களுடைய இந்த வரவு செலவு திட்டம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அமைய பெற்றிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டம் வடமாகாணத்திலேயே முதலாவதாக எங்களுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டம்தான் வாக்கெடுப்புக்கு வர இருக்கின்றது அல்லது ஒற்றுமையாக அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவுடன் நிறைவேறும் என நான் நம்புகின்றேன். அதன் அடிப்படையிலான திட்டங்களை நாங்கள் இங்கே முன்மொழிந்திருக்கின்றோம். உங்களுடைய அனைவருடைய ஆதரவை முதலாவது வாசிப்பிலே இந்த பட்ஜெட் பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் இன்றும் கூட எங்களுடைய சபையினுடைய பட்ஜெட் நிறைவேறும் என நான் நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் நான் சபையினுடைய வரவு செலவு திட்டத்தை இங்கே சமர்ப்பிக்கின்றேன். சபையினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான மொத்த வருமானமாக 142.25 மில்லியன் ரூபாக்களை நாங்கள் வருமானமாக ஈட்ட இருக்கின்றோம். அதாவது 1 கோடி 14,22,43,900 ரூபாவை 142.25 மில்லியன்களை சபை வருமானமாக பெற இருக்கின்றது. சபையினுடைய மொத்த செலவாக
2026ஆம் ஆண்டிற்கான மக்கள் பங்கேற்புடன் கூடிய வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் எங்களுடைய சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களுடைய ஏகமனதான ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய பிரதேச சபை அமைக்கப்பட்டு வரலாற்றில் முதன்முறையாக அனைத்து உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஒரு மாற்றம் எங்களுடைய சபையிலும் ஒரு மாற்றமாக திகழ்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் எதிர்வருங்காலத்தில் எங்களுடைய பிரதேச சபையினுடைய அனைத்து வேலை திட்டங்களும் மிகவும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் மேற்கொள்ளப்படும். அதே நேரம் இன்றைய தினம் சபையிலே மிக முக்கியமான தீர்மானங்கள் எங்களுடைய உறுப்பினர்களால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற 27ஆம் திகதி நவம்பர் மாவீரர் நாளை முன்னிட்டு எங்களுடைய சபையினுடைய எல்லைக்குள் இருக்கின்ற அனைத்து மதுபான நிலையங்களையும் பூட்டுவதற்கான ஒரு தீர்மானத்தை எங்களுடைய சபை ஏகமனதாக எடுத்திருக்கின்றது. உண்மையில் ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். எங்களுடைய இனத்தினுடைய விடிவுக்காக போராடி தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரச் செல்வங்களை நினைவு கூறுவதற்காக அன்றைய தினத்தை ஒரு புனிதமான நாளாக நினைவு கூறுவதற்கு எங்களுடைய சபை முடிவெடுத்திருக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் சபையினுடைய எல்லைக்குட்பட்ட வர்த்தகர்களுக்கு தெரியப்படுத்தி அன்றைய தினம் அனைத்து மதுபான நிலையங்களையும் மூடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் எதிர்வருகின்ற 27ஆம் திகதி இடம்பெற இருக்கின்ற மாவீரர் தின நிகழ்வுகளில் தமிழ் தேசமெங்கும் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய கனவுகளை சுமந்து, மாவீரர்களுடைய நினைவுகளை சுமந்து அணிதிரண்டு எங்களுடைய மாவீரர் செல்வங்களுடைய தியாகங்களை மென்மேலும் உறுதிப்படுத்துவதற்காக ஒன்று கூட வேண்டும் என்கின்ற அழைப்பையும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய தவிசாளராக நான் விடுத்துக் கொள்கின்றேன்.